வணக்கம் கவின்.
வணக்கம் ஆசிரியர்.
ஓகே கவின், உங்களுக்கு முன்னாடி சில படங்கள் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அந்த படத்துல என்ன பாக்குறீங்கன்னு ஆசிரியருக்கு இப்ப சொல்ல போறீங்க.
ம்.
எடுங்க, ஒரு படம் எடுங்க. ஆ ஆ
இது வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கப்பலோட ஜன்னல்.
ம் ம் ஜன்னல். அதுல என்ன பண்ணலாம், என்ன பார்க்கலாம்?
நம்ம எல்லாமே பார்க்கலாம். வட்டி தண்ணி பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம்.
ம் ஓ, தண்ணீர்லாம் பார்க்கலாம் இல்லையா? கடல்ல என்ன இருக்கும் பார்க்கிறதுக்கு?
மீனெல்லாம் இருக்கும்.
மீனெல்லாம் இருக்கும். ஓகே, குதிச்சு குதிச்சு போகும் இல்லையா?
நல்லா ஜம்ப் பண்ணியெல்லாம் போகும். குதிச்சு குதிச்சு.
ஓகே, அடுத்தது, அடுத்த படம் எடுங்க, காட்டுங்க அந்த படத்தை எனக்கு. ஓகே, இது என்ன படம்?
இது என்னன்னா
ம்
பஸ்ஸோட பேருந்தோட ஜன்னல் சீட்
பேருந்தோட ஆ ம் சீட் வந்து இருக்கைன்னு சொல்லுங்க.
இருக்கை.
ஆ
இப்போ நான் அது பார்த்தேன்.
ஆ
பஸ்
என்ன பண்ணுவீங்க இருக்கையில? என்ன பண்ணுவீங்க?
இருக்கையில் நம்ம உட்காந்து நம்ம எல்லாமே பார்ப்போம்.
ஆ
அந்த ஜன்னலில் இருக்கக்கூடாது.
இருக்கையில நிக்கலாமா? எழுந்து நிக்கலாமா நீங்க?
அது ஏன்னா நம்ம நின்னா கீழே விழுந்துருவோம்.
ம்
அதனால நம்ம பார்த்து உட்காரணும்.
ஓகே, ஜன்னல் வழியா என்ன பண்ணுவீங்க?
நம்ம எல்லாமே பார்ப்போம்.
அப்படிங்களா? கையெல்லாம் வெளியே விடுவீங்களா?
வெளியெல்லாம் விடக்கூடாது.
ம்
ஏன்னா அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ்.
ஆபத்து ஆபத்து இல்லைங்களா? அதனால ஜன்னல் வழியா நீங்க என்ன பார்க்கலாம்? பக்கத்துல இருக்க வண்டியெல்லாம் பார்க்கலாம். சரியா? வேடிக்கை பார்க்கலாம். அடுத்தது, அருமையா சொன்னீங்க. அடுத்தது.
இது எது ஒரு சக்கரம்னா அது வந்து நம்ம நம்ம சக்கரத்தோட நம்
ம் இல்ல இல்ல, இது எதோட சக்கரம் முதல்ல அதை சொல்லுங்க.
பஸ்ஸோட சக்கரம்.
பஸ் எப்படி சொல்லணும் தமிழ்ல? பே ஆ
பேருந்து. அதோட சக்கரம் இருந்தா நம்ம ஓட்டலாம்.
ம் ம்
சக்கரம் இல்லாட்டி நம்ம பேருந்து அங்கிளோட ஓட்ட முடியாது. அதனால இதுக்கு தேவைப்படும்.
அதுக்கு தேவைப்படுது இல்லைங்களா? ரொம்ப அருமையா சொன்னீங்க கவின். நன்றி கவின்.
நன்றி ஆசிரியர்.
ஆ.